Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்க காலையில எழுந்தோடனே என்ன, இன்னைக்கு இதெல்லாம் வேலை இருக்கு, இங்க இந்த கிளையண்ட்டை போய் பார்க்கணும், இல்லை இந்த வேலை முடிக்கணும், இந்த பிஸ்னஸ் டீல் க்ளோஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கும் இல்லையா? அதற்குத்தான் ஒரு ஈஸியஸ்ட் மெத்தட், நீங்க போற வேலையெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடியணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மேஜிக் வேர்டோட வந்திருக்கேன். என்ன மேஜிக் வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா, போனி ஹொக்கம். போனி ஹொக்கம் இதுவும் அகெயின் மிடியவல் பீரியடோட magic word. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு பேப்பர்ல குட்டி குட்டியா எழுதிக்கணும். இது தனித்தனியா எழுதக்கூடாது, இது ரெண்டும் சேர்ந்தது தான். அப்போ ஒரு பேப்பர்ல போனி ஹுக்கும், இன்னொரு பேப்பர்லையும் போனி ஹுக்கும் எழுதிட்டு, நீங்க போடுறீங்க இல்லையா, ஷூஸ் போட்டு போவீங்க மீட்டிங் அப்போ, இல்ல செருப்பு பக்கல் போட்டு போட்டு போவீங்க, அப்போ அதுக்குள்ள இதை ஸ்லிப் பண்ணி அதுக்குள்ள அதுக்கு அடியில் இப்படி வச்சுட்டு, அதாவது உங்க பாதத்துக்கும் செருப்புக்கும் இடையில் உங்க கால்கள் எங்கெல்லாம் போகுதோ அதை அந்த வேலைகள் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடியும். இதுவும் magic ஸ்பெல் வேர்டு தான். நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். நல்லதுதான் நடக்கும் உங்களுக்கு கண்டிப்பா. போகக்கூடிய மீட்டிங்கோ இல்லை ஒரு பிஸ்னஸ் ப்ரொபோசலோ பிஸ்னஸ் டீலோ சூப்பரா உங்களுக்கு முடியும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. இது வந்து நிறைய ஓல்டன் டேஸ்ல ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, நடந்தும் இருக்கு, சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சும் இருக்கு. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு சக்சஸ் ஆச்சுன்னா டெஃபினட்டா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல கிளாஸ்ல வரும்போது சொல்றீங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லும்போது ஒரு ஒரு வீடியோக்கும் எனக்கு ஹாப்பியாகவும் இருக்கும். சொல்லுங்க உங்களுக்கு எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. ட்ரை பண்ணுங்க. அந்த எல்லாமே வந்து ஒரே நாள்ல ஆகுமா அப்படின்னா அர்த்தராத்திரியில எப்படி எல்லாமே ஆகும்? ஒரு 2-3 நாள் ட்ரை பண்ணி பாருங்க, how effective this is. இதுக்கும் கம்பேர் இன்னொரு சாதாரணமா போனதுக்கும் எப்படி நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு கம்பேர் பண்ணி பாருங்க. டெஃபினட்டா you will have a positive, நல்ல ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் இந்த magic words உங்களுக்கு கொடுக்கும்.